ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, குடும்ப பெண்கள் வீட்டில் இருந்தே சம்பாதிக்கக்கூடிய பத்து சுயதொழில் பற்றி தாங்க நான் சொல்ல போகிறேன். இதுக்கு பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட்டு இருக்காதுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒயர் கூடைங்க. ஒயர் கூடை வந்து பின்ன தெரிஞ்சவங்க ஓகே, பின்ன தெரியுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு வந்து ஒரு பெரிய கூடை அப்படி தான் பின்னி நீங்கள் விற்கணும் அப்படிங்கிறதில்ல. சின்ன கூடையிலேருந்து ஸ்டார்டிங்கே இப்போ சின்ன குட்டி கூடையாக இருக்குது, அதுவே நூறுரூபா நூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு கூடை பின்னி நீங்கள் பக்கத்து கடைகள்லாம், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடைங்களில் இதை நீங்கள் விற்று கொடுங்க. ஓரளவுக்கு எவ்வளோக்கு விற்கிறீங்களோ ஓரளவுக்கு கமிஷன் தரேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்க விற்று கொடுப்பாங்க. அதை மெனக்கெட்டுக்கிட்டு உங்களோட கூடையை அவங்க விற்க போகிறது இல்லை இல்லையா? அவங்க கடைக்கு ஜாமான் வாங்க வர்றவங்க வந்து கூடை இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வாங்கிட்டு போவாங்க. அந்த மாதிரி ஃபஸ்ட்டில் நீங்கள் கொடுக்கும்போது ஒரு ரெண்டு மூணு கூடை மட்டும் பின்னி கொடுத்து பாருங்கள். நல்லா சேல் ஆகுது அப்படின்னா திரும்ப நீங்கள் அதிகமாக கூட நீங்கள் ஒயர் கூடை பின்னி அவங்கள்ட்ட கொடுத்து அது மூலியமாகவும் நீங்கள் சம்பாதிக்கலாம். சரி, ஒயர் கூடை பின்ன தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, பின்ன தெரியாதவங்க என்ன பண்ணுறது அப்படின்னா, இப்போல்லாம் பார்த்து யூடியூப்பில் எக்கச்சக்க பேர் வந்து ஒயர் கூடை பின்னுறது எப்படி அப்படின்னு சொல்லி ஈஸியாக கற்று தராங்க. அதை பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னாலுமே ஈஸியாக நீங்கள் கற்றுக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் கற்றுக்கோங்க. ஒரு ஒரு கூடைக்கு உள்ள ஒயர் வாங்கி நீங்கள் பின்னி பாருங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி சேல் பண்ணிங்கன்னா நல்லா சம்பாதிக்கலாங்க இதில், இது மூலியமாக. செகண்ட் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா மசாலா ஐட்டம்ங்க. இப்போல்லாம் மசாலா யாருமே வீட்டில் அரைக்கிறதே கிடையாது. முன்னாடியாவது குழம்பு தூள் மட்டுமாவது வீட்டில் அரைச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதுவுமே வந்து கடையில் தாங்க வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் கொஞ்சமாக அரைச்சி அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட இந்த மாதிரி நான் சேல் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு டேஸ்ட்டுக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்குங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுங்க. உங்கள் டே மசாலாவோட டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்ககிட்ட அதுக்கப்புறம் கண்டினியூவாக வாங்க ஆரம்பிப்பாங்க. ஒயர் குடைக்கு சொன்ன மாதிரி தாங்க உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிற கடைங்களில் கொடுத்து ஓரளவுக்கு கமிஷன் தரேன் சேல் பண்ணி கொடுங்க அப்படின்னாலுமே கண்டிப்பாக அவங்க பண்ணி கொடுப்பாங்க. ஒரு தடவை உங்கள் மசாலா வாங்கி அவங்களுக்கு டேஸ்ட்டு பிடிச்சிருச்சு அப்படின்னா கண்டினியூவாக உங்கள் மசாலா தாங்க வாங்குவாங்க. அதே மாதிரி வந்து ரசப்பொடியெலாம் வந்து முன்னாடி ரசம் வந்து நுணுக்கி அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இப்போல்லாம் ரசப்பொடி, கரம் மசாலா, தனி மிளகாய் தூள் அந்த மாதிரிலாம் எல்லாமே கடைகளில் தான் வாங்குறாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக அரைச்சி பார்த்துட்டு நல்லா சேல் ஆணுச்சுன்னா அப்புறம் அதிகமாக நீங்கள் வந்து மில்லில் கொடுத்து அரைச்சி பாக்கெட் போட்டு அந்த மாதிரியுமே விற்றீங்கனாலும் நல்ல லாபங்க உங்களுக்கு. அதுவுமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். தேர்டு ஒன் என்ன அப்படின்னா பூங்க. பூ விற்கிறது வந்து பூவை கட்டியே இருக்கும் தெரியுமா, அதை வாங்கிட்டு வந்து விற்கிறீங்க அப்படின்னா அது வந்து நல்ல லாபம் தராது. மார்க்கெட்டில் போயிட்டு வாங்கி நல்லா பல்காக உதிரி பூவாக வாங்குறீங்க அப்படின்னா ரேட்டும் கம்மியாக இருக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் கட்டி விற்கிறீங்க அப்படின்னா நல்ல லாபம் இருக்குங்க அதில். இது போயிட்டு நீங்கள் தனியாக உட்காந்து பூ விற்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட அந்த மாதிரி நான் பூ விற்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கனாலே போதும், அவங்களுக்கு தேவையான பூ வந்து உங்ககிட்ட வாங்குவாங்க. இது முன்னாடி சொன்ன மாதிரி தான் பல்காக நீங்கள் வாங்காமல் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நல்லா போணுச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா நீங்கள் அதிகமாக வாங்கிக்கலாம். அப்படி இது செட் ஆகாது அப்படின்னு சொன்னீங்கன்னா பெரிய பூக்கடைலாம் இருக்குது தெரியுமா, அங்கெல்லாம் வந்து பூ கட்டுறதுக்கு ஆளுங்கெல்லாம் தேவைப்படுவாங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லிட்டு வரலாம், நான் பூ கட்டி தரேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க உதிரி பூ உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. நீங்கள் கட்டி கொண்டு போய் கொடுத்தா மட்டும் போதும். அதுவுமே உங்களுக்கு லாபம் தானே, சும்மா எதுவும் வராதுல்ல. சும்மா ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் நீங்கள் கட்டி கொடுக்க போகிறீங்க, அவ்வளோதான். அதில் பணம் வருதுங்கிறது வந்து யாரோ பத்து ரூபாயாக இருந்தாலும் யாரோ சும்மா தர போகிறது இல்லை. நீங்கள் அதுவுமே ட்ரை பண்ணலாம். ஃபோர்த் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது சூப்பரான தொழிலுங்க, செம்மையாக சம்பாதிக்கலாம். டெய்லரிங் தாங்க. ஒரு நைட்டி எடுத்துகிட்டு போய்ட்டு கை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த லென்த்தை கட் பண்ணி அடிக்கிறாங்க, அவ்வளோதான். ஒரு நைட்டிக்கு ஐம்பது ரூபாங்க. ரெண்டு நைட்டி அடித்தாலே அசால்ட்டாக நூறுரூவா சம்பாரிச்சிட்டு போயிடலாம். ஒரு பத்து நிமிஷம் வேலை கூட கிடையாது. நீங்கள் நைட்டி அந்த மாதிரி அடிக்கிறீங்க, ஓகே. நம்ம ப்ளவுஸ் தான் தைக்க தெரியணும், சுடிதார் தான். ஒரு சுடிதாருக்கு ஐநூறுரூவாங்க. ஒரு ப்ளவுஸு வந்து குறைச்சலாக முந்நூற்றம்பது ரூபா வாங்குறாங்க. நீங்கள் எனக்கு அது தெரிஞ்சால் தான் சம்பாதிக்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு டெய்லரிங் தெரியலை அப்படின்னா கூட நான் ஒயர் கூடைக்கு சொன்ன மாதிரி தான் யூடியூப்பில் நிறைய பேர் சூப்பராக ஈஸியாக கற்று தராங்க. பேசிக்கான விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட வந்து இந்த கிழிஞ்ச துணிங்கள்லாம் மேக்ஸிமம் வந்து யாரும் பிடிச்சி கொடுக்க மாட்டாங்க டெய்லரிங் கடையிலலாம் போயிட்டு போ கேட்டோம் அப்படின்னாலுமே வந்து. ஆனால் நீங்கள் வந்து ஒரு மிஷின் மட்டும் அதுக்கு மட்டும் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். செகண்ட் ஹேண்டாக கூட நிறைய மிஷின்லாம் கிடைக்கும். அதை வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் யூடியூப்பில் பார்த்து கற்றுக்கிட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட இந்த மாதிரி நான் பண்ணித்தரேன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. இதுக்கு ஒரு நான் எக்ஸ் பெரிய எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன். என்னென்னா, எங்கள் தெருவில் வந்து ஒரு பையன் என்ன பண்ணுவான்னா, எங்கள் தெரு பையன் கிடையாது, அவன் ஒரு கொஞ்சம் தூரம் ஒரு பத்து கிலோமீட்டர் கிட்டே இருக்கும் அவங்க வீடுன்னு வச்சுக்கோங்களேன். அங்கேருந்து வருவான். வர்ற வழி ஃபுல்லாக வந்து என்னதெல்லாம் தெரு இருக்கோ எல்லா தெருவுலேயும் போயிட்டு ஒரே ஒரு சைக்கிள் தான் வச்சுப்பான். சைக்கிளுக்கு பேக் சைடில் வந்து அந்த மிஷினை வச்சுப்பான். செட் பண்ணிவிட்டு வந்துட்டு ஒவ்வொரு தெருவுலேயும் அந்த மாதிரி கிழிஞ்ச துணி ஏதாவது அடிக்க வேண்டியது, கட் பண்ணி தைக்க வேண்டியது, அந்த மாதிரி எல்லா தெருவுலேயும் இது பண்ணிட்டு வருவாங்க. எங்கள் தெருவுக்கு வந்தான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பதினோரு மணிக்கு உள்ளே வரான் அப்படின்னா குறைச்சலா ஒரு பத்து பன்னெண்டு வீடு தான் இருக்குமே. ஆனாலுமே அவன் திருப்பி ரிட்டன் போகிறதுக்கே ரெண்டு மணி ஆகுங்க. எப்படியும் மாதத்துக்கு ரெண்டு டைம் வருவான். அவன் வருவானே கண்டிப்பாக அந்த கிழிஞ்ச துணியாக இருந்துச்சு அப்படின்னா, ஒரு ட்ரெஸ்ஸுனா லைட்டாக கிழிஞ்சிருச்சுன்னா அப்படியே எடுத்து வச்சுருவாங்க. அவன் எப்போ வருவானோ யூஸ் பண்ணிப்பாங்க. ஒரு ட்ரெஸ்ஸுக்கு பத்து ரூபா இருபது ரூபா வாங்குவாங்க. நல்லா சம்பாரிச்சிட்டு போவாங்க. எங்கள் வீட்டில் நின்னான் அப்படின்னாலுமே ஒரு இரநூறுவாய்க்காவது நாங்கள் பண்ணிவிடுவோம். அதெல்லாம் வந்து நல்ல லாபம். கிழிஞ்ச துணி அடிக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு கௌரவ குறைச்சலாலாம் நினைக்காதீங்க. யாரும் சும்மா எந்த காசுமே கொடுக்க போகிறதில்ல. நீங்கள் உழைக்கிறதுக்கான காசு தான் அது. ஸோ நீங்கள் இதை வந்து தாராளமாக பண்ணலாம். இது நல்ல லாபம் தரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஃபிஃப்த்து ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்லி மாவு விற்கிறதுங்க. இட்லி மாவு நிறைய பேர் விற்கிறாங்க. நம்மளோட தான் வாங்குவாங்களா அப்படின்னு நீங்கள் சந்தேகமே பட வேண்டாம். முன்னாடி வந்து இட்லி மாவு இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்க ஒரு பேக்கெட்டு. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அவ்வளோவுக்கு விற்க வேணாம், ஒரு முப்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ரேட்டை கம்மி பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரேட்டு கம்மியாக இருக்கிற இடத்துல தான் வாங்குவாங்க. அதுக்கப்புறம் உங்களோட இட்லி மாவோட டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு, பிடிச்சிருச்சு அப்படின்னா கண்டினியூவாக உங்ககிட்ட தாங்க வாங்குவாங்க. அதுக்கப்புறம் கூட நீங்கள் காசு ஏற்றி கூட நீங்கள் விற்கலாம், கண்டிப்பாக உங்கள்கிட்ட வாங்குவாங்க. அதுவுமே நல்ல லாபம் தரும் இது. சிக்ஸ்த்து ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழம்பு சேல் பண்ணுறதுங்களா. குழம்புலாமா வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டவுட்டே பட வேண்டாம். குழம்பு மட்டும்தான், நான் சாப்பாடெலாம் சேர்த்து சொல்லலை. குழம்பு மட்டுமே நானே வாங்கியிருக்கேன். அதனால தான் நான் வந்து இந்த தொழிலை சொல்கிறேன். ஒரு குழம்பு பாக்கெட் வந்து பதினஞ்சு ரூபாங்க. தாராளமாக வந்து ரெண்டு பேர் வந்து சாப்பிட்லாம்.
நிறைய பேர் வந்து பேச்சுலராக இருக்கட்டும், ஏன் குடும்பத்தில் இருக்கிறவங்களே வந்து ஒரு சாதம் வடிச்சிட்டு குழம்பு விற்றுச்சுன்னா கூட வாங்கி நம்ம இப்போ சாப்பிட்டுக்கலாமே அப்படின்லாம் கூட யோசிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. செய்ய முடியாதவங்க அவங்களாம் கண்டிப்பாக வாங்குவாங்க. ஃபஸ்ட்டு எடுத்ததையுமே நிறைய வகை குழம்பு வந்து நீங்கள் செஞ்சு விற்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு குழம்பு சேல் பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு பிடிச்சிருச்சுன்னா அப்புறம் கண்டினியூவாக வாங்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் நிறைய கூட நீங்கள் குழம்பு செஞ்சு நீங்கள் விற்கலாம். ஒரு பாக்கெட்டு வந்து பதினஞ்சு ரூபாய்க்கு விற்றீங்க அப்படின்னா தாராளமாக உங்களுக்கு வந்து நல்ல லாபம் கிடைக்குங்க. நீங்கள் அதையுமே ட்ரை பண்ணலாம். செவன்த் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான தொழிலுங்க. எதுக்கு சூப்பரான தொழில் அப்படின்னு சொல்கிறேன்னா வடை பஜ்ஜி தொழில் தான். வடை பஜ்ஜினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் நானே நிறைய வாங்கி சாப்பிடுவேன். ஒரு வடை பார்த்துக்கிட்டிங்கன்னா குறைஞ்சது எட்டு ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஒரு சமோசா பத்து ரூபாயிலேருந்து பன்னெண்டு ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஆனால் நீங்கள் சமோசா கொஞ்சம் ரிஸ்க்கு, அது போட்டு சுருட்டிக்கிட்டு பண்ணுறது அது வேண்டாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உளுந்து வடை, மசாலா வடை, அப்புறம் வாழைக்காய் பஜ்ஜி, மிளகா பஜ்ஜிலாம் ஈஸியாக பண்ணலாம். அதெல்லாம் நீங்கள் சேல் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பத்து ரூபா பன்னெண்டு ரூபாய்க்கு விற்கிற இடத்துல நீங்கள் ஒரு ஆறு ரூபாய்க்கு விற்றீங்க அப்படின்னா அதில் என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் வந்து போடுற சைஸை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஏன் இதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா இங்கே பக்கத்தில் ஒரு தாத்தா தான் ஒரு தள்ளுவண்டியில் வச்சுக்கிட்டு தான் சேல் பண்ணுறாரு. நாங்கள் அங்கே தான் வாங்குவோம். ஒரு மசாலா வடை பார்த்தீங்க அப்படின்னா வேறு கடையில் வந்து எட்டு ரூபா பத்து ரூபாய்க்கு விற்கிறாங்க. பட் அவர் வந்து ஆறு ரூபாய்க்கு தான் விற்கிறாரு. எப்படி கட்டுப்படி ஆகுதுன்னா சைஸை வந்து கம்மி பண்ணிப்பாங்க, வடையோட சைஸு. பட் மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா சைஸு கம்மியாக இருந்தாலுமே அவங்களோட வந்து காசு கம்மியாக இருக்குது அப்படிங்கும் போது அமௌண்ட்டு கம்மியாக இருக்குன்னு தாராளமாக வாங்குவாங்க. நீங்கள் அந்த டெக்னிக் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது சூப்பராக சேல் ஆகும். வடை பஜ்ஜி கண்டிப்பாக எல்லாருமே வாங்குவாங்க. இதில் நல்ல லாபம் வருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எயித் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்து மாவு சேல் பண்ணுறதுங்க. கடைகளில் போயிட்டு சத்து மாவுக்கான பொருள் எல்லாமே வாங்கி காய வச்சுட்டு மில்லில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. இதுவுமே ஃபஸ்ட்டு பண்ணும்போது அதிகமாக பண்ணாதீங்க. கம்மியாக பண்ணிவிட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிச்சிருச்சுன்னா கண்டினியூவாக உங்கள்கிட்ட வாங்குவாங்க. அதே மாதிரி கடைகளில் கொடுத்துட்டு கமிஷன் தரேன்னு சொன்னீங்க அப்படின்னா கமிஷன் தரேன்னு சொன்னாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து விற்று தருவாங்க. ஃபஸ்ட்டு வந்து டேஸ்ட் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட வாங்குவாங்க. அதுக்கான கவர்லாம் வந்து நல்லா பளபளன்னு இருந்துச்சு அப்படின்னா தான் வாங்குவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தப்பாக எண்ணாதீங்க. டேஸ்ட்டு தான் உங்களுக்கு முக்கியம். டேஸ்ட் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட கண்டினியூவாக வாங்க ஆரம்பிப்பாங்க. இதுவுமே நல்ல லாபம் தருங்க. நைன்த் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம்ங்க. நொறுக்கு தீனி திங்காத ஆட்களே இருக்க மாட்டாங்க. சின்ன பிள்ளைலேருந்து பெரியவங்க வரையுமே எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. இந்த முறுக்கு, அதிரசம், தட்டை, காராசேவ் இந்த மாதிரி ஐட்டம்லாம் நீங்கள் செஞ்சு கடைகளில் கொடுத்து நீங்கள் சேல் பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக கண்டினியூவாக உங்ககிட்ட வாங்குவாங்க. இதெல்லாம் செய்ய தெரியலை அப்படின்னாலுமே பிரச்சனை கிடையாது. இருக்கவே இருக்குது யூடியூப். இதில் சர்ச் பண்ணிங்கன்னா எக்கச்சக்க பேர் ஈஸியாக சொல்லித்தராங்க. அதை பார்த்து ஃபஸ்ட்டு கம்மியாக ட்ரை பண்ணுங்கள். நல்லா வந்துடுச்சு, நல்லா இருந்துச்சு, நிறைய பேர் வாங்குறாங்க அப்படின்னா அதுக்கப்புறமா நீங்கள் அதிகமாக கூட சேல் பண்ணலாம். இதுவுமே நல்ல லாபம் தரும்.
லாஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா சமைச்சு கொடுக்குறதுங்க. ஒரு வீட்டில் போயிட்டு யார்ட்டையாவது சமைக்கிறதுக்கு ஆள் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் ஃபுல் டே அங்கே ஒர்க் பண்ண போகிறது கிடையாது, சமைச்சு மட்டும்தான் கொடுக்க போகிறீங்க. வயசானவங்களாம் இருக்கிற வீட்டிலலாம் வந்து சமைக்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. ஒரு மாதத்துக்கு இவ்வளோன்னு நீங்கள் பேசிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி கூட நீங்கள் சமைச்சு மட்டும் கொடுத்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்து வேலை போய் சமைச்சு கொடுத்துட்டு வந்துட போகிறீங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக நீங்கள் ஃப்ரீ தான், வீட்டில் தான் இருக்க போகிறீங்க. அப்படி அது சரி வராது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நான் சமைச்சு கொடுக்குறேன் வேணுங்கிறவங்க வந்து காண்டாக்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு யார்ட்டையாவது நாலு பேர்கிட்ட சொல்லி வைக்கிறீங்க தெரிஞ்சவங்கள்ட்ட அப்படின்னா அவங்களுக்கு தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து சொல்லுவாங்க. நீங்கள் சமைச்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க நீங்கள் கொண்டுட்டு போய் கொடுத்துட்டு ப அமௌண்ட் வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்துடலாம். இதுவுமே நல்ல லாபம் தரும். எதையுமே கௌரவ குறைச்சலாக நினைக்காதீங்க. சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது, அதை நம்ம தான் ஏற்படுத்திக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸு, பத்து தொழில் நான் சொல்லிட்டேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இதுவரையும் எங்கள் வீடியோவை ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.